தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
சொந்த வீடு வாங்க ஸ்டெப் ஸ்டோனுக்கு வாங்க.
Step stone.
எதில் இவங்க வந்து ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் பண விஷயத்தில். அதாவது கையில் காசு வரும், ஆனால் வரது வந்து பயங்கரமாக செலவாகிற மாதிரி சூழ்நிலை வரும். அப்போ கையில் வரும்போதே அவங்க கரெக்டாக எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு டைம். இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க இப்போனா அது நல்லா வளரும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்லாயிருக்கு. கையில் காசு வரும்போதே அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடணும்.
வணக்கம் சார்.
எஸ், வணக்கம்மா.
2025 முடிய போகுது.
எஸ்,
2026 எப்படி இருக்கும், எந்தெந்த ராசிகளுக்கு எப்படி அமையும் அப்படின்றது அவளோட எதிர்பார்த்துருக்கேன்.
ஓகே, எஸ்,
ஏன்னா இந்த வருடத்துல நிறைய அடி வாங்கி இது வாங்கி அடுத்த வருடமாச்சும் நல்லா இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ஓவா, சரி, யா,
அடுத்த வருடம் எப்படி அமையும், பொதுவாக என்னெல்லாம் நடக்கும், என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றத பத்தி அடுத்த வருடத்தை 2026 அதான் சார் டாபிக், அதை பத்தி சொல்லுங்க.
ஓகே, எஸ். 2026 வந்து ரொம்ப ஆன்மீகமான வருஷம்.
ம்.
இருக்கிற வருஷத்துலேயே இது வந்து பிரபவ வருஷம்னு சொல்லுவோம். அது வந்து அருட்பெரும் வருஷம்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அதாவது ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக போகும்.
ம்.
நீங்கள் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாவே நிறைய கோவில்களில் கும்பாபிஷேகம் நடக்கும்.
ஓ.
அதுக்கப்புறம் நிறைய முக்கியமாக முருகர் சிலை திறப்பு அதெல்லாம் நிறைய நடக்கும்.
ம்.
ஆன்மீகம் சம்மந்தமாக நிறைய படம் வரும். ஆன்மீகம் சம்மந்தமாக நிறைய பிஸ்னஸ் வளரும். இப்போ நீங்கள் ஆன்மீகம் சேனல்ஸ்லாம் போடுறீங்களா, நீங்கள் இது வரைக்கும் பார்த்த வருஷத்தை விட இந்த வருஷம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓகே. ஆமா.
இது வந்து ஆக்சுவலாக இது வந்து ஆன்மீக வருஷம், சரிங்களா?
ம். ஓகே.
இது ஒன்று மெயின். மற்றபடி பெரிய இஷ்யூஸ் எல்லாம் எதுவுமே இல்லை.
ம்.
ஒரு நல்ல வருஷம்தான். இந்த வருஷத்தோடைய ராசி பலன்கள்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ரெண்டாக அதை பிரிக்கலாம். இப்போ மேஜராக என்னென்ன பார்ப்போம்னா, குரு பயிற்சி பார்ப்போம் வருஷத்துக்கு ஒரு தடவை, சனி பயிற்சி அது 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை.
ஆமா. ம்.
பட் இதில் வந்து வக்ர பயிற்சி நடக்கும் நடுவில், அது ஒன்று நடக்குது, ஜூலையில் நடக்கும்.
ம்.
ஸோ குரு பயிற்சி வந்து ஜூன் 2 நடக்கும். ஸோ வருஷமே ரெண்டாக பிரிச்சலாம், ஜூனுக்கு முன்னாடி ஜூனுக்கு அப்புறம் சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சனி பகவானுடைய வக்ர பயிற்சி ஒரு ஜூலை 25 அந்த மாதிரி நடக்கும். ராகு கேது பயிற்சி வந்து கடைசியில் ஒரு நவம்பர் 25 அந்த டைமில் நடக்கும், சரிங்களா?
ஓ.
இது 3 தான் மேஜர்.
ம்.
இந்த 3 பயிற்சி தான் மேஜர்.
ம்.
மீதி எல்லாமே மந்த்லி நடக்கிறது தான். அது ஒன்றும் அது நம்ம மந்த்லி பலன் பார்க்கும்போதே பார்த்துக்கலாம். இந்த 3 தான் மேஜர். ஸோ இதை வச்சு நம்ம வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் பார்க்கணுன்னா நம்ம இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் பார்ப்போம். எப்படின்னா ஜென்ரலாக அவங்களுக்கு என்ன என்ன மாதிரி இருக்குது பலன்கள் இருக்குது, திருமணத்துக்கு யாருக்கு நல்லா இருக்குது, வேலைக்கு யாருக்கு போகலாம், அப்ராட் யார் போகலாம், ப்ரொமோஷன் யார் கிடைக்கிற மாதிரி இருக்குது, பிஸ்னஸ் எதனா தொடங்கணும்னா யார் தொடங்கலாம்.
ம்.
நிறைய பேர் இந்த ப்ரெக்னன்சிக்காக பார்ப்பாங்க, அவங்களுக்கு எந்த டைம் நல்லா இருக்குது.
ஆமா.
சில பேர் கடன் அடையிறது எப்போன்னு கேட்பாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் லேண்டு வீடுலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது யாருக்குன்னு கேட்பாங்க.
ம்.
ஸோ அது எல்லாமே நம்ம ஒரு ஜென்ரலாக இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதுக்கான தெய்வ வழிபாடுகள் என்னன்றதும் நம்ம ஜென்ரிக்காக ஒவ்வொரு ராசிக்கும் இப்போ நம்ம பார்த்துட்டு வரோம்.
ஓகே சார். ம் ம் ம்.
சரிங்களா?
கடகம் அந்த ராசிக்கு எப்படி இருக்கும் 2026?
கடகம், எஸ் எஸ், கடகமும் அதே மாதிரி தான். கடகமும் ஜாக்பாட் ராசி. ஏன்னா இப்போ நிறைய ராசி ஜாக்பாட் வரும். ஏன்னா இவர் வந்து வருஷ வருஷம் கரெக்டாக மிட்டில் பயிற்சி நடக்கிறதுனால நிறைய ராசிக்கு வந்து ஒரு 6 ராசிக்காவது ஜாக்பாட் மாதிரி வரும்.
ம். ஓகே. நல்லபடியாக தான் இருக்கும். ஓ.
அதில் வந்து அடுத்து கடகமும் ஒன்று.
ம்
ஏன்னா இப்போ கடகத்துக்கு வந்து 12ஆம் வீட்டில் இருக்கார். அப்படின்னா என்னென்னா சுப செலவாக வரும். அப்போ சுப செலவு வருதுன்னா அப்போ ஏதோ நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம்.
ம் ம்.
ஒன்று. ஜூனுக்கு அப்புறம் கடகத்து உள்ளே வருவார். அப்பவும் ஓவராலாக நிறைய விஷயம் நல்லது நடக்கும்.
ஓ.
ஸோ ஃபஸ்ட்டு ஓவரால் நல்லது நடக்கும். அண்டு இவங்க வந்து ஃபேமிலியோட வெளியே நிறைய அவங்க டூர் போகிற மாதிரி இருக்கும். இது ஒன்று. இவங்களுக்கும் கல்யாண பெர்ஸ்பெக்டிவ் ரொம்ப நல்லா இருக்குது. மகப்பேறு கல்யாணம் சூப்பராக இருக்குது. தொழில் ஸ்தானமும் ரொம்ப நல்லா இருக்குது. அப்ராடு போகிறதுக்கு ட்ரை பண்ணுறதால இவங்க தாராளமாக ட்ரை பண்ணலாம். எதில் இவங்க வந்து ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் பண விஷயத்தில்.
ம்
அதாவது கையில் காசு வரும், ஆனால் வரது வந்து பயங்கரமாக செலவாகிற மாதிரி சூழ்நிலை வரும். அப்போ கையில் வரும்போதே அவங்க கரெக்டாக எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு டைம்.
ம்.
இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க இப்போனா அது நல்லா வளரும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்லாயிருக்கு. கையில் காசு வரும்போதே அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடணும். இது ஒன்று. வேறு என்னென்னா முயற்சி ஸ்தானத்துலேயும் சனி பகவான் பார்க்கறதுனால அவங்க எப்போவுமே வந்து ஒரு சின்ன முயற்சி எடுத்தாலும் நடக்கும். ஆனால் இந்த தடவை வந்து அவங்க ஒரு டபுள் எஃபெக்ட் போடணும், டபுள் இல்லை ட்ரிபிள் எஃபெக்ட் போடணும். ஏன்னா இப்போ எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா கடகராசி வந்து ஜாக்பாட்ன்றதுனால எனக்கு எல்லாமே நடந்துடும் அப்படின்னு நினச்சிப்பாங்க.
எல்லாத்துலயும் போயிட்டு நுழைஞ்சிடுறது.
எல்லாத்தையும் அந்த அந்த தெரு எவ்வளோ, இந்த வீடு எவ்வளோன்னு கேட்பாங்க. அது ரைட்டு. ஆனால் அவங்க எடுக்கிற முயற்சி ஸ்தானத்தில் வந்து சனி பகவான் பார்த்துட்டு இருக்கார்.
ஓகே.
அப்போ வந்து டபுள் இல்லை ட்ரிபிள் எஃபெக்ட் எடுத்தால் அவங்க ஜெயிக்கிறது ரொம்ப சாத்தியம்.
ம் ம்.
முக்கியமாக இதில் கடகத்துலேயே எப்படின்னா நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாபில் இருப்பாங்க, நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாபில் இருப்பாங்க. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் நிறைய பேர் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ராடு போகிறதுக்கு நிறைய பேர் ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க எல்லாருமே இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ் எல்லாமே அனுப்பும் போது 1க்கு 2 தடவை அவங்க வந்து வெரிஃபை பண்ணிக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குது.
வெரிஃபை பண்ணிட்டு. ஓகே.
மற்றபடி தொழில் சூப்பராக இருக்குது. ஸோ அவங்க அப்ராட் ட்ரை பண்ணுறவங்கன்னா தாராளமாக ட்ரை பண்ணலாம் அவங்க.
ஓகே சார். தெய்வம் எந்த தெய்வங்கள்லாம் அவங்க வழிபடணும் அப்படின்றது சார்?
இவங்களுக்கு வந்து அம்பாள் வழிபாடு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் மோஸ்ட்லி லலிதா திரிபுர சுந்தரி, காமாட்சி அம்மன், அந்த மாதிரி அம்பாள் ராணி மாதிரி அந்த ஃபுல் டெக்கரேஷன் போர்ஷனில் இருக்காங்க, அவங்கள வழிபடுறது ரொம்ப நல்லது.
ம்.
உங்களால் முடிஞ்சால் பால் அபிஷேகமோ இல்லை பன்னீர் அபிஷேகமோ செஞ்சு இது பண்ணலாம், அம்மனுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அன்னதானம் பண்ணுறதா இருந்தாலும் பாயாசம் அந்த மாதிரி பால் பொருட்களில் தயிர் சாதம் அந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது இன்னும் உங்களுக்கு நல்லது.
பால் சார்ந்து.
வந்து இந்த 2026 வந்து ரொம்ப சூப்பராக அமையும்.
Okay sir. So jackpot அடிக்கக்கூடிய ராசியை நம்ம வந்து என்னெல்லாம் நடக்கும் அப்படின்றத சொல்லிட்டோம்.
அதான் கடகமும் ஒன்று.
2026 இதெல்லாம் எது நன்மையாக அமையும், எங்களை பார்த்து பார்த்து இவங்க செயல்படணும் அப்படின்ற நிறைய விஷயங்கள் தெளிவாக சொன்னீங்க.
எஸ், ஷூர்.
மிக்க நன்றி சார்.
நன்றிம்மா. வாழ்க வளமுடன்.